Actress Anupama film ப்ரொடக்ஷனில் வந்து ஃபீல் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மலையாளம் ஃபிலிமில் அனுபமாவை நிறைய பேர் வந்து மார்ஜினலைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் இப்படி பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு வந்து நடிக்க தெரியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பிரேமம் ஃபிலிம் மூலமாக இவங்க வந்து ஆக்ட்ரஸாக வந்து இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. தமிழில் வந்து கொடி, சைரன், டிராகன் இந்த மாதிரி நிறைய ஃபிலிமில் வந்து நடிச்சிருக்காங்க. லாங் கேப்புக்கு அப்புறம் மலையாளம் ரிட்டர்ன் ஆகுறாங்க. சுரேஷ் கோபி அனுபமா நடிச்ச மலையாள film Janaki versus state of Kerala. இந்த ஃபிலிம் பார்த்தீங்கன்னா ஜூன் 27 வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த ப்ரொமோஷன் ஈவெண்ட்டுக்காக வேண்டி அட்டன் பண்ணப்போ தான் இவங்க வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. ஏன் இவங்களை வந்து இப்படி சொன்னாங்க அப்படின்றது தெரியல. இவங்களுக்கு நடிக்க தெரியாது அப்படின்னு ஓரம் கட்டியிருக்காங்களே, ஸோ அப்புறம் எப்படி இவங்களை வந்து தமிழ்ல நடிக்க வச்சிருப்பாங்க? தமிழ்ல நிறைய ஃபிலிம்ல வந்து நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி மார்ஜினலைஸ் பண்ணதுனால லாட் ஆஃப் ட்ரோல்ஸ் வந்து இவங்க வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க மேல இருக்கிற கிரிட்டிசிசம் எகென்ஸ்டா தான் இந்த ஃபிலிமோட டேரக்டர் பிரவீன் நாராயணன் இதுல வந்து ஹீரோயினா வந்து நடிக்க வச்சிருக்காரு. அவருக்கு வந்து நான் எப்பவுமே வந்து கிரேட்ஃபுல்லா இருப்பேன். இவங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவங்களுக்கும் நன்றி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க இன்னும் மேல மேல உயர நம்மளோட வாழ்த்துக்களை வந்து நம்ம சொல்லிப்போம். Thanks for வாட்சிங் this video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you all the next video.